அடுத்த ஆட்டம் தயார். திமுகவில் இணைந்த கையோடு ஸ்டாலினுக்கு சாக் கொடுத்த வைத்தியலிங்கம் அதிர்ச்சியில் அறிவாலயம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தூணாக விளங்கியவருமான ஆர். வைத்தியலிங்கம் சமீபத்தில் திமுகவில் இணைந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சோழ மண்டல தளபதி என்று அழைக்கப்பட்ட இவர் ஓபிஎஸ் அணியில் நிலவிய முடிவெடுக்க முடியாத சூழல் மற்றும் அரசியல் எதிர்காலம் கருதி தனது ஆதரவாளர்களுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் ஐக்கியமானார். நீண்ட காலம் அதிமுகவின் கோட்டையாக இருந்த ஒரத்தநாடு தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த அவர் திமுகவில் இணைந்த கையோடு தனது பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் வைத்தியலிங்கம் மீண்டும் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வெளியாகியுள்ள தகவல் மாற்றத்தை காட்டுகிறது. உடல்நிலை பாதிப்பு மற்றும் வயது மூப்பு உள்ளிட்ட காரணங்களால் வரவிருக்கும் தேர்தலில் அவர் நேரடியாக களம் காண வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. மாறாக தனக்கு ஒதுக்கப்பட்ட ஒரத்தநாடு தொகுதியை தனது மூத்த மகன் பிரபுவுக்கு பெற்றுத்தரும் முயற்சியில் அவர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் அதற்கு திமுக தலைமை சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. வைத்தியலிங்கம் சுமார் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரத்தநாடு தொகுதியின் பிரதிநிதியாக இருந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுகவுடன் தோல்வியடைந்ததை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களிலும் இத்தொகுதியில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். தற்போது அவர் திமுகவுக்கு மாறியுள்ள நிலையில் அதிமுகவின் கோட்டையாக கருதப்பட்ட ஒரத்தநாட்டை தனது மகனின் வெற்றி மூலம் திமுகவின் கோட்டையாக மாற்ற அவர் திட்டமிட்டுள்ளார். இந்த அரசியல் நகர்வு டெல்டா மாவட்ட அரசியலில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.